கிராமத்து கறி விருந்துங்கிற கான்செப்ட்ல இயங்கிட்டு இருக்கிற இந்த ஹோட்டலு விலைக்கு வந்திருக்குதுங்க. எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை பழனி ரோட்ல விகே மில்ஸ்க்கு வண்டி வாய்க்காலுக்கு நடுவில் பெத்தநாயக்கன்பட்டி பிரிவில் தானுங்க இருக்குது. வெடப்பான நாட்டுக்கோழி கோச்சையெல்லாம் கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சு வர்ற கஸ்டமருக்கு கண்ணு முன்னாலேயே அடிச்சு கொதிக்க கொதிக்க குழம்பு வைக்கிறதுக்கு, மிளகா செலவு அரைக்கிறதுக்கு ஆட்டாங்கல், விறகடுப்பு, தோசைக்கல், உட்காந்து சாப்பிட்ற பர்னிச்சருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கான ஃபுல் செட்டப்போடு இருக்குது. முக்கியமாக கூரை விட்டு கிராமத்து கறி விருந்துங்கிற கான்செப்ட்லேயே இந்த ஹோட்டலே அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளேயே கறி வெட்டுறதுக்கான இடம், அதுக்கான டேபிள், சமைக்கிற ரூமு, ஆஃபீஸ் ரூமு, அது போக கோழி அடைக்கிற கூண்டு, அது போக நீங்கள் உள்ள கறிக்கடை நடத்துறதுனால தனியாக அதுக்கான ஆப்ஷன் இருக்குதுங்க. பிராய்லர் போட்டு டீ கடையாகவும் வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ள சூப் கடை வைக்கிறதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா பர்னிச்சரோடவும் இந்த கடையை வந்து கைமாற்றி விடுறாங்க. இது வந்து இப்போ வாடகைக்கு தான் அந்த கடை வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஹோட்டலுக்கு நேர் பின்னாடி காலி இடமும் பாத்ரூமோடு இருக்குதுங்க. விறகு போட்டுக்கிறதுக்கு, பாத்திரம் பண்டமெல்லாம் கழுவுறதுக்கான இடமும் இருக்குது. இது சம்மந்தப்பட்ட மேற்கொண்ட தகவல்கள், விலையெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி நேர்லேயே போய் பேசிக்கங்க.